எல்ல பஸ் விபத்து தொடர்பில் ஆராய்வதற்காக நியமிக்கப்பட்ட ஐந்து பேர் கொண்ட விசாரணை குழு அண்மையில் அமைச்சிடம் தற்காலிக அறிக்கையொன்றினை சமர்ப்பித்திருந்தது. சமர்ப்பிக்கப்பட்டுள்ள தற்காலிக அறிக்கையின் தரவுகளுக்கமைய பஸ்ஸில் இயந்திர கோளாறு நிலவியமை கண்டறியப்பட்டுள்ளது. இதற்கமைய விபத்துக்குள்ளான பஸ் உயரமான பகுதியிலிருந்து அதிவேகமாக செலுத்தப்பட்டுள்ளதாகவும் இதன்போது சாரதியினால் குறித்த பஸ் நான்காவது கியரில் செலுத்தப்பட்டுள்ளமை விசாரணைகளில் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. விபத்துக்குள்ளான குறித்த பஸ் வேகமாக பயணித்தமையினால் பஸ்ஸின் பிரேக் கட்டமைப்பு வெப்பமாகியதுடன் அது செயலிழந்துள்ளதாகவும் திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது. அண்மையில் எல்ல பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் பதினாறு பேர் உயிரிழந்தனர். மேலும் ஒருவர் பதுளை போதனா வைத்தியசாலையின் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகின்றார். பாடசாலை இடம்பெறும் நாட்களில் இரண்டு கால பகுதிகளில் மணல் போக்குவரத்துக்கு விதிக்கப்பட்டிருந்த தடையை தற்காலிகமாக இடைநிறுத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இந்த தீர்மானத்தை அடுத்து ஏற்பட்ட நடைமுறை சிக்கல்களே அதற்கான காரணமாகும். மணல் போக்குவரத்து வாகனங்களை நிறுத்துவதற்கு வீதிகளில் பொருத்தமான இடங்கள் இன்மையால் எதிர்காலத்தில் போக்குவரத்து நெரிசல் அதிகரிப்பதற்கான சாத்தியம் அதிகளவில் உள்ளமை தெரியவந்துள்ளதை அடுத்தே இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக சுற்றாடல் அமைச்சர் டாக்டர் தம்மிக்க பட்டபந்தி தெரிவித்தார். இதற்கமைய எதிர்காலத்தில் மாற்றுத் திட்டம் குறித்து ஆராயப்பட உள்ளதாகவும் அமைச்சர் கூறினார். அண்மையில் பாடசாலை மாணவர் போக்குவரத்து வேன் ஒன்று மணலேற்றி சென்ற டிப்பருடன் மோதியதில் ஏற்பட்ட விபத்தை கருத்தில் கொண்டு பாடசாலை இடம்பெறும் நாட்களில் மணல் போக்குவரத்தை மட்டுப்படுத்துவதற்கு புவி சரிதவியல் ஆய்வு மற்றும் சுரங்கப் பணியகம் நடவடிக்கை எடுத்திருந்தது.